வணக்கம் நண்பர்களே, நாம இப்ப வந்திருக்கிற பாத்தீங்கன்னா புளியம்பட்டியில நடக்கிற மாட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். பிரதி வியாழக்கிழமை காலையில ஒரு 5 மணி அளவில் ஆரம்பிச்சு சுமார் ஒரு 11-12 மணி மட்டும் இந்த சந்தை நடைபெறும். இது வந்து புளியம்பட்டி பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்ல சந்தை ஏரியாலேயே இந்த சந்தை நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஓகே, இன்னைக்கு பாத்தீங்கன்னா நாட்டு மாடுகள் வரத்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு. அது போக கலப்பின மாடுகள் இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு பதிவு எடுத்து ஒன்னா போடுற மாதிரி ஐடியா பண்ணுவோம். அதுக்குள்ள ஷேக்கிங் வேற ஓவர் ஆகுது. இந்த சந்தை வந்து ஈரோடு மாவட்டத்தில் நடைபெறுகிற அருமையான சந்தை. புதன் வியாழன் 2 நாட்கள் வந்து இந்த சந்தை நடைபெறும். இன்னைக்கு நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை நடக்கிற சந்தைக்கு வந்திருக்கோம். புதன்கிழமை வாங்கினோம்னா இன்னும் கொஞ்சம் ரேட் கொஞ்சம் டெட் சீப்பில் வாங்கலாம்னு நினைக்கிறேன். நிறைய மாடுகள் வரத்திருக்கும். ஓகே, இன்னைக்கு வியாழக்கிழமை சந்தையில மாடுகள் வரத்து எப்படி, விற்பனை விலை நிலவரம் எப்படின்னு பார்த்துடலாம். வாங்க நண்பர்களே. அப்படியே நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணுங்க. வாங்க பதிவு போவோம். எடுத்தோடனே முன்னாடி பார்த்தீங்கன்னா காங்கேய இனத்துல சேர்ற அருமையான மயிலை ஒன்று, பால் மயிலைன்னு நினைக்கிறேன். பால் மயிலை கிடாரி ஒன்று வாங்கி கட்டி வச்சிருக்காங்க. என்ன விலைக்கு முடிச்சாங்க என்ன ஏதுன்னு தெரியல. அப்படியே நம்ம பார்த்துட்டு உள்ளே போயிடலாம். நாட்டு மாடுகள் வரத்து எப்படி இருக்குன்னு ஏதுன்னு பார்த்துருவோம். நல்ல பழைய வர்க்க கொம்போட ஜம்முன்னு இருக்குது மாடு பார்க்குறது. நல்ல திமிழ் கட்டோடு இருக்குது. இந்த மாதிரி மாடுகள் வேணாலும் இங்கே சந்தைக்கு வந்தால் வாங்கலாம் நண்பர்களே. உள்ள பார்த்தீங்கன்னா 3 மாடுகள் கொண்டாந்துருக்காங்க. மூணுமே பார்க்குறது நல்ல ஜம்முன்னு இருக்கு. ஒண்ணுக்கு ஒன்று கொஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இது எப்படி சினையாக்கி ஏதாச்சும் இருக்கா? 3 இல்லை 4 மாடு இருக்கு, உள்ள ஒண்ணு இருக்கு. ஏமா சினையாக்கி ஏதாச்சும் இருக்கா? சினை இல்லையா? சினை இல்லை, இது இல்லை, எல்லாம் விரதல். 4 மாடுமே நல்ல திமிழ் கட்டு உடல் கட்டோட ஜம்முன்னு இருக்கு பார்க்குறது. இந்த மாதிரி மாடுகள் வேணா இங்க வந்தா வாங்கலாம் நண்பர்களே. எல்லாமே பல்லு சேர்ந்த மாடுகள் நினைக்கிறேன். ஓகே, அப்படியே நம்ம அந்த போய் பார்ப்போம். அப்படியே உள்ள பார்த்தோம்னா அருமையான மயில காலக்கண்ணு ஒன்று கொண்டாந்துருக்காங்க. லைட்டா அம்மா தழும்போடு இருக்கு. நல்ல திமிழ் கட்டு முகலட்சணத்தோட. ஐயா இது என்ன ரேட்டு வரும்?
ரேட்டு 25 சொன்னோம்.
எத்தனை வருஷம் கண்ணுங்க இது? 1.5 வருஷம் இருக்குமா?
ஒன்றரை வருஷம், ஒன்றரை வருஷம் தான்.
1.5 வருஷமான காலக்கண்ணு 25 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே நம்ம உள்ள போய் பார்த்துருவோம். உள்ள 2 ஜோடி கண்ணு வச்சிருக்காங்க.
அதே மாதிரி ரெண்டு காளைக்கன்று கொண்டாந்துருக்காங்க. ஒன்று கறிக்காய் ஏறி இருக்கு, ஒன்று நல்லா ஜம்முன்னு இருக்கு. அது ரெண்டுமே காளைக்கண்ணுங்களா? என்ன ரேட்டுங்க ஐயா வருது?
30 ரூபா சொல்லுதுங்க.
ரெண்டும் சேர்ந்து.
ம்.
எத்தனை மாசம் கன்று இருக்குங்க?
இன்னும் ஒரு வருஷம் இருக்கு.
ஒவ்வொரு வருஷ கன்று ரெண்டும் சேர்ந்து 30 ரூபா சொல்றீங்க. நீங்க எப்படி வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
ஆமா.
எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
ராமானம்பாளையம்.
சாமானம்பாளையம். இந்த மாதிரி மாடு இல்லைன்னு உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கலாமா?
எங்க?
போன் நம்பர் தர முடியுமா? வியாபாரி இல்ல, காட்டுக்காரரு. சரி சரி. அண்ணா வந்து காட்டுக்காரரு. 35 சொல்றீங்களா? ரெண்டும் சேர்ந்து ஃபைனல் 30 ரூபா. சரி சரிங்க, சரி ஓகேங்க ஐயா. இந்த மாதிரி இளங்கன்றுகள் வேணாலும் நம்ம புளியம்பட்டி மாட்டுச் சந்தைக்கு வந்தால் வாங்கலாம் நண்பர்களே. 30 ரூபா ரேஞ்ச் ஃபைனல் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே உள்ள பார்த்தோம்னா வட இந்திய மாடுகள் கொண்டாந்துருக்காங்க. இது வட இந்திய நாட்டு மாடுகள் தான் நினைக்கிறேன். கிர்ரா ரெண்டு மாடுகள் இருக்கு. ரெண்டுமே கெடாரிகள் தான். ஆனா இது என்ன கிர்ரில சேருமா?
திருமாடு தான் வாங்கிட்டு வந்திருக்கிறேன் சேலத்துல இருந்து.
என்ன சேலத்துல இருந்து என்ன ரேட்னா வரும்?
இது ஒரு 32 ரூபா வருது.
அது பெருசு 32ங்களா? பல்லு ரெண்டு பல்லு.
பல்லு ரெண்டு.
அது
அது பல்லு போடல.
பல்லு போடல. இந்த மாதிரி கிரு மாடு வேணா இங்க சந்தைக்கு வந்தா கிடைக்குங்களா?
ஆ கிடைக்குங்க.
உங்க பேரு?
தங்கராசு.
தங்கராசு. நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
சத்தி.
சத்தி. என்னென்ன நாட்டு என்னென்ன ரகங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க?
நாட்டு மாடு வாங்கிக்கலாங்க, கிரு மாடு வாங்கிக்கலாம், காலாச்சி மாடு வாங்கிக்கலாம்.
காலேஜ் மாடு வாங்கிக்கலாம்.
ம்.
ஓகே, அப்படியே உங்க நம்பருக்கு தர முடியுமா?
கொடுக்கலாம். 97 88 87 05 79.
79. பேருங்க?
தங்கராசு.
தங்கராசு. சரி ஓகே. அது போக பாத்தீங்கன்னா அது போக இன்னொரு கிரு மாடு ஒன்று கொண்டாந்துருக்காங்க. நல்லா பார்க்கறதுக்கு நல்லா திப்பு திப்புன்னு ஜம்முன்னு இருக்கு. நல்லா கறவை திறனோட இருக்குன்னு நினைக்கிறேன். இது வந்து வத்த கறவையாக தான் இருக்கும். இந்த மாதிரி கிரு மாடுகள் வேணாலும் நம்ம சந்தைக்கு வந்தால் வாங்கலாம். அண்ணங்கிட்ட ரேட்டு கேட்டால் தெரியலைங்கன்ட்டாரு. மாட்டை மட்டும் ஒரு வியூ பார்த்துக்கலாம். நல்ல ஜம்முன்னு இருக்கு மாடு பார்க்கறதுக்கு. கிரு கிராஸ் ஆட் இருக்கு. ஓகே, இன்னைக்கு நாட்டு மாடுகள் வரத்து கம்மியாக தான் இருக்கு, ரொம்ப கம்மியாக இருக்கு. அதனால அப்படியே வளர்ப்பு மாடுகள் கன்றுகள் இருக்கிற இடத்துக்கும் போயிடலாம் நண்பர்களே. இந்த சந்தைக்கு பார்த்தீங்கன்னா ரேட் கம்மியிலேயே வேணா மாடுகள் வாங்கிக்கலாம். நிறைய மாடுகள் வரத்து இருக்கு. இதெல்லாமே கலப்பின மாடுகள். அப்படியே காமிச்சிட்டு மட்டும் போயிடுவோம். இங்க ஒரு கிரு இருக்கு. இந்த கிரு என்ன ரேட் வரும்?
35. வத்தக்கரவைங்களா? கிடாரி தலையீது கிடாரிங்களா? சரி சரி. நீங்க எப்படி வியாபாரிங்களா? விவசாயி, வளர்த்தி கொண்டாடுறீங்க. என்னங்க ஐயா, நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
இங்கே வளை வளை மங்கரசு வளை வளையம்.
வளையம் எடுத்துட்டு தான் இருக்கீங்க. இப்போ இது கிரு வளர்த்தி இருக்கேன்னு நீங்க.
ஆமாம்.
எத்தனை பல்லுன்னு போட்டிருக்கு?
பல்லு ரெண்டு பல்லுங்க.
2 பல்லு. இன்னும் சனையாகல?
சின்ன ஆயிடுச்சு, ஊசி போட்டாச்சு.
ஊசி போட்டாச்சு. ஓ, சனை கன்ஃபார்முங்களா?
ஆமாம் ஆமாம்.
அது மாதிரி கிரு மாடுகள் வேணும் உங்களுக்கு கனெக்ட் பண்ணலாமா?
இல்லை, அனுப்பு.
எத்தனை வச்சிருப்பீங்க?
ஒரு ரெண்டு மூணு இருக்குங்க.
இன்னும் 2-3 இருக்கு. அப்படியே நம்பர் தர முடியுங்களா?
நம்பர் போட்டுக்கோங்க. 89 25 22 0163.
1 6 3. இது எத்தனை மாசம் சனைங்க ஐயா?
2 மாதம்.
5 மாசம். சரி சரி சரி, ஓகேங்க. திருப்பூருங்க. நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற இந்த கிரு வந்து 5 மாசம் செனைட்டு இருக்காங்க. தேவைப்படுற நண்பர்கள் அப்படியே அலைபேசி தொடர்பு வந்துட்டு நேரில் போய் பார்த்து வாங்கிக்கலாம் நண்பர்களே. வணக்கம்.
வணக்கண்ணா வணக்கண்ணா வணக்கண்ணா.
இப்ப இந்த புளியம்பட்டி சந்தை வந்து 2 நாள் நடத்திட்டு இருக்காங்க.
நான் ஆமாங்க, புதன் வியாழன்.
எந்தெந்த நாள் நடக்கணும்? புதன் வியாழன்.
ஆமாங்க,
புதன்கிழமை என்னென்ன மாதிரி மாடுகள் வருது?
புதன்கிழமை எல்லா தரத்துலையும் மாடு வருதுண்ணா.
எல்லா தரத்துலயும்
ஆமாம், வியாழக்கிழமை வந்து கறவை மாடுலேருந்து வெட்டு மாடு கண்ணுக்குட்டிலேருந்து எல்லாமே வருது.
எல்லாமே வரும்.
ஆமாங்க
வெளி சந்தைக்கு இந்த சந்தைக்கு விலையில எப்படின்னா அதிகமா இருக்குமா கம்மியா இருக்குமா?
அண்ணா. அடுத்த சந்தைக்கு திருப்பூர் சந்தைக்கு இது விலை கம்மி, விலை கம்மி.
விலை கம்மி. ஆனா கூட்டம் அதிகமா வர்றது இல்ல.
கூட்டம் வருதுங்க. ஆனால் இருந்தாலும் முதல்ல வந்ததுக்கு வந்து சந்தைக்கடையை மாதிரி கொஞ்சம் கம்மி.
உங்க பேருங்க?
கருப்புசாமிங்க வியாபாரி, மாட்டு வியாபாரிங்க.
நீங்க எப்படி வியாபாரியா இல்ல நாட்டு வியாபாரி?
நாங்கள் ரெண்டு தலைக்கட்டை வியாபாரி.
ரெண்டு தலைக்கட்டா?
ஆமாம்,
சரி, மாடுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணி வாங்கி தருவீங்களா?
வாங்கி தரேங்கண்ணா, வாங்கி தரேங்க.
நீங்க எப்படி வாங்கி வச்சு சேல் பண்ணுவீங்களா இல்ல சந்தையில கை மாத்திடுவீங்களா?
இல்லை, வாங்கி வச்சு வாங்குவோம், சந்தையிலையும் வாங்குவோங்க.
சந்தையிலே வாங்குவீங்க.
வாங்குவோங்க.
சரி, அப்புறம் உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
90 95 93 07 80.
0.
ஆமாம், ஆயமூர்ண்ணா.
எந்த ஏரியாண்ணா நீங்க?
அன்னூர்.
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 எந்தெந்த மாதிரி ரகங்கள் உங்ககிட்ட கிடைக்கணும்?
எங்களுக்கு எல்லாமே அதாவது ரகங்கிறது கிடையாதுங்க. நாட்டு மாட்டுலேருந்து கோழி சீமை மாடு எல்லாமே வாங்குவோங்க.
எல்லாமே வாங்கலாம்.
எல்லாமே வாங்குவோம்.
எது வேணாலும் கான்டாக்ட் பண்ணோமா வாங்கி.
கான்டாக்ட் பண்ணால் உங்களுக்கு எந்த இது வேணுமோ அந்த மாதிரி கொடுத்துடலாம்.
சரி, ஓகேண்ணா.
ஓகே, நன்றிண்ணா.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.